திருநெல்வேலி பாராளுமன்றத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதிலும் எனக்கு மீண்டும் போட்டியிடுவதற்கு வாய்ப்பினை வழங்கிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தேசிய தலைவர் JP Nadda அவர்களுக்கும், மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், எங்களது நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு PL Santoshi அவர்களுக்கும், மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும், எனது மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கும், அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவநாயகம் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பாராளுமன்றத்தில் மக்கள் என்னை வெற்றி பெற செய்கின்ற நேரத்தில் திருநெல்வேலி தொகுதி மக்களுக்கு ஏற்கனவே நான் நிறைய பணிகளை செய்திருக்கிறேன். தொடர்ந்து மீதி இருக்கிற 5 தொகுதிகளுக்கும் மொத்தமாக 6 பாராளுமன்ற தொகுதிக்கும் 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கும் நிறைய நன்மைகளை நான் செய்வேன் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு மக்கள் அனைவரும் எனது தாமரை சின்னத்தில் வாக்குகளை தருமாறு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் எல்லோருக்கும் தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட 70,000 80,000 பேர்களுக்காக வீடுகள் இலவசமாக வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. 50 லட்சம் பேருக்கு மேலாக உஜ்வாலா திட்டம் இலவச கேஸ் இணைப்பு கொடுத்திருக்காங்க. இந்தியா முழுவதுக்கும் இன்னைக்கு கிட்டத்தட்ட 80 கோடி பேருக்கு இலவசமாக 20 கிலோ அரிசி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இன்சூரன்ஸ் திட்டம், பயிர் பாதுகாப்பு திட்டம், இப்படி நிறைய திட்டங்கள் மத்திய அரசு திட்டங்கள் இன்னும் அதிகமாக கொண்டு வருவோம் என்பதை சொல்லி வாக்களிக்கிறேன்.
திமுகவோட தேர்தல் அறிக்கை பல இதை போட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து நீட் தேர்வு விலக்கு வந்து கொண்டு வருவோம், அதுக்கப்புறம் வந்து சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வழங்கப்படும் சொல்லி, இதெல்லாம் எப்படி வந்து எதிர்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இதெல்லாம் மத்திய அரசு நினைச்சாதான் குறைக்க முடியும். இது தேர்தல் கவர்ச்சி அறிக்கை, ஓட்டுக்காக தேர்தல் அறிக்கை தயார் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க ஒரு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க, ஏற்கனவே எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. எல்லா குடும்பத்துக்கும் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்களா? இது வரைக்கும் கொடுக்கல. வந்த உடனே வீட்டு வரி உயர்வு இன்னைக்கு 100 மடங்கு கூட்டியிருக்காங்க. மின்சார வரி, மின்சாரம் அன்னைக்கு 200 மடங்கு கூட்டியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்களா? சொல்லாத பூரா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க? மக்களுக்கு எதிரான திட்டங்கள். இப்படி பொய் சொல்லி ஆட்சிக்கு வரணும், வெற்றி பெறணும், பிற மக்களுக்கு ஏமாத்தா அது அல்வா கொடுக்கறது தான். நம்ம திருநெல்வேலியில் கொடுப்போம்ல அல்வா, அதை இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. இல்லை உண்மை. அதாவது எந்த இடத்துலையுமே நீங்கள் ஏதாவது ஆதாரபூர்வமாக ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்ச ரூபா பேங்க்ல போடணும்னு எங்கேயாவது சொல்லியிருந்தா நம்ம அது கருப்பு பணத்தை மீட்டோம், அதனால ஒவ்வொருவருக்கும் 15 லட்சம் ரூபாய் ஒரு தனி மனிதனுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி சொன்னார்.
இல்ல கருப்பு பணத்தை மீட்டு
தவிர பேங்க்ல போடுவோம்னு அவர் இதுவரைக்கும் எந்த இதுலையும் சொல்லலை. ஒன்று, ராமேஸ்வரம் கோயிலை பொறுத்த மட்டும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க காசி இன்னைக்கு எப்படி கொண்டு வந்திருக்காங்க. அவர் காசியில போட்டிட்டாரு, நான் ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரத்தில் போட்டிட்டேன். இன்னைக்கு காசியை இன்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த கோயிலும் மிஞ்சின உங்களுக்கு எல்லாம் தெரியும். கங்கை கரையை இன்னைக்கு அவ்வளவு தூய்மைப்படுத்தி இன்னைக்கு காசியை இன்னைக்கு பெரிய ஒரு இடமா மாத்திட்டாங்க. பெரும் பெரும் பிரச்சனையா இருந்த ஒரு பிரச்சனை ராமர் கோவில், அது இன்னைக்கு உலகமே வியக்கின்ற வகையில் இன்னைக்கு பெரிய அதை கொட்டி கொண்டு வந்திருக்காங்க. ராமேஸ்வரம் கோயிலில் இன்னைக்கு பெரிய எல்லாம் நல்லபடியாக இருக்கு. அடுத்தாலே அதை பண்ணுவாங்க.
இல்ல, 2 கோடி பேருக்கு வேலை, ஆண்டுக்கு 2 கோடி ரூபாய் 2 கோடி.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா முந்தி நான் அமைச்சராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கோ கோலா கம்பெனி அதை வரவிடாம கடத்துறது கம்யூனிஸ்டுகளும் போராட்டம் நடத்தினாங்க, எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் நடத்தினாங்க. தாமிரபரணி ஆற்று தண்ணியே எடுக்கக்கூடாதுனாங்க. ஒரு தொழிற்சாலை வர்றது சிப்காட்டில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 30-40 மிகப்பெரிய தொழிற்சாலை. இன்னைக்கு இதில் இங்கே மட்டுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30-40,000 பேர் கங்கை கொண்டான் சிப்காட்டில் வேலை பார்க்குறாங்க. இப்படி அகில இந்திய அளவில் கணக்கு எடுத்து பார்த்தா படிப்படியாக நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.